புளியாண்டப்பட்டி கிராமத்தில் ஐயப்பா சாமி கன்னி பூஜை. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே புளியாண்டப்பட்டி கிராமத்தில் ஐயப்பா சுவாமி கன்னி பூஜை நடைபெற்றது. பூஜைக்கு தலைமை குருசாமி பழனி தலைமையில் நடைபெற்ற பூஜைக்கு புளியாண்டப்பட்டி ஐயப்பா பக்தர்கள் முன்னிலையில் 500க்கும் மேற்பட்ட ஐயப்பா பக்தர்கள் கலந்து கொண்டனர். பூஜை இரவு 7 மணி முதல் 10 மணி வரை நடைபெற்றது. பூஜையில் பலம் பெறும் ஐயப்பா சுவாமிகளுக்கு பாதங்களை தண்ணீரால் கழுவி மஞ்சள் குங்குமம் மற்றும் தீபாராதனைகள் பூஜை செய்து வழிபட்டனர். பின்னர் ஐயப்பா, முருகர், விநாயகர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து தீபாராதனைகள் காட்டி சுவாமி பாடல்கள் ஆன ஐயப்பா, முருகன், விநாயகர், ஈஸ்வரன், அம்மன் மற்றும் அனைத்து தெய்வ பாடல்களை பாடி வழிபட்டு பின்னர் ஐயப்பா 18 படிக்கு 18 தேங்காய் மற்றும் 18 கற்பூரங்களால் ஐயப்பனுக்கு சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். இப்பூஜையில் புளியாண்டப்பட்டி ஊர்கவுண்டர், ஊர் கிராமணி, ஊரின் முக்கிய பொறுப்பாளர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் சுற்றுவட்டார பொதுமக்கள், ஐயப்பன் பக்தர்கள் என 500க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு பொதுமக்களுக்கும் அன்னதானம் அருந்தி ஐயப்பனின் அருள் பெற்றுச் சென்றனர்.
பழனிமலை முருகனுக்கு ஆரோகரா, ஆரோகரா முருகன் ஆரோகரா, எங்க ஆறுமுக வேலனுக்கு ஆரோகரா.